இருபத்தி ஒன்றாந்தேதி டிஎல்ஆர்டி ஒரு மணி கெஸ்ஸிங் கொடுத்தல ஆல் போர்டுக்கு அஞ்சு பாஸாக இருக்குது. திருப்பியும் ஆறு மணி கெஸ்ஸிங் கொடுத்தா ஆல் போர்டுக்கு ஆறு பாஸாக இருக்குது. எட்டு மணி கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டுக்கு எட்டு வின்னிங்கு, ஏ போர்டு சிங்கிளாக ஒன்று கொடுத்தா வின்னிங் வந்திருக்கு. இருபத்தி ரெண்டாந்தேதி ஆல் போர்டுக்கு ஒன்பது ரெண்டு எடுத்துருக்கேன் நண்பா. உங்களுக்கு கெஸ்ஸிங் எதுவும் பார்த்து எடுத்துங்க. கொஞ்சம் ஆல் போர்டு டவுட்டாக இருக்குது, ஏன்னா ஒன்று ரெண்டு வரலாம். ஏ போர்டு ரெண்டு, பி போர்டுக்கு ஒன்று வரலாம், இல்லை பி போர்டு ரெண்டு கூட வைக்கலாம். முடிஞ்ச பி போர்டுக்கு ஒன்று ரெண்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டு வந்து நான் ரெண்டு எடுத்துருக்கேன்னா கேரளா லாட்ரி நூற்றம்பது வந்துச்சு, அது பேஸ் பண்ணி ஏ போர்டு ரெண்டு ஜீரோ கொடுத்துருக்கேன். ஒன்று வந்தாலும் ஜீரோ வரலாம், ரெண்டும் வரலாம். முடிஞ்ச சிங்கிள் போர்டெலாம் ரெண்டு நம்பர் கொடுத்தா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டை மட்டும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது எனக்கு. நிறைய பேர் வீடியோ வரலன்னு சொல்கிறீங்க. நீங்கள் சேனலை ஃபாலோ பட்டன் அமுக்கிட்டு ஆல் பக்கத்தில் ஆல் போ நம்ம ஆல் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ போகிற நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ போட்ட பிறகு நான் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க வீடியோ வரலன்னு சொல்கிறீங்க. சும்மாக்கி நான் மெசேஜ் பண்ணி தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க வீடியோ வரலன்னு. நான் வீடியோ போகிறேன், நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல் பட்டனை கொடுத்துங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அப்படி கெஸ்ஸிங் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்சால் என்னோடய இதில் சிங்கிள் போர்டை ஆல் போர்டு ட்ரை பண்ணி பாருங்கள். Single board all board three டிஜிட்டில் எடுக்க வேணாம், மிஸ் ஆகும். வின்னிங் வர மாதிரி இருந்தால் நான் சிங்கிளாக உங்களுக்கு த்ரீ டிஜிட்டில் கொடுக்கணும் நண்பா. டவுட்டாக இருக்கும்போது உங்களோட நம்பர் கெஸ் பண்ணி போட்டுகிட்டு இருக்கேன். மறக்காமல் உங்களோட கெஸ்ஸிங் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கெஸ்ஸிங் கொடுத்தாலும் நீங்களும் கெஸ் பண்ணி எடுத்துங்க, ஏன்னா மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேனலில் லோகோ பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட்டில் அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க சேனலை. முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் சேனல் லிங்க்கு அனுப்பிச்சுட்றேன். அதில் சேனலில் போய்ட்டு லிங்க் பண்ண லிங்க் பட்டன் போய்ட்டு கிளிக் பண்ணால் சேனல் வரும், அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஏபி மட்டும் எடுத்திருக்கேன் இருபத்தி ஒன்று, எனக்கு அதான் காமிக்குது. உங்கள் கணக்கில் எது வரும்னு எடுத்துங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலில் பிடிச்சிருந்தால் ஹார்ட் சிம்பிள் கொடுங்க. மறக்காமல் இன்றைக்கி வந்து எட்டு மணி கெஸிங் ஆறு மணி கெஸிங் வராது நண்பன் வீக் ஃபுல்லாகவே. Thank you friends.